ஹலோ கைஸ், குட் ஈவினிங் எல்லாருக்கும். என்னோடய பேர் சரஸ். என்னோடய ஊர் வந்து பெங்களூர். நான் வந்து எங்கள் அண்ணியோட அம்மா ஊருக்கு போயிட்டு வந்தேன். அங்கே எங்கள் அண்ணியோட அண்ணன் பசங்களுக்கு காது குத்து விழா நடந்தது. அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே வந்து தோட்டம் ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது செ செடி வச்சுருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம். எங்கள் ஊர்லலாம் அவ்வளோ இடம் இல்லை செடி வைக்கிறது. நாங்கள் சின்னதாக ஒரு தொட்டியில் தான் வைக்க முடியும் துளசி செடி அந்த மாதிரி. அதெல்லாம் நான் வீடியோ பண்ணிட்டு வந்திருக்கேன். அது ரொம்ப அழகாகவே இருந்தது. அப்புறம் நாங்கள் பெங்களூர் டு சென்னை போகிற வழி ரொம்ப நல்லா அழகாக இருந்தது. அதெல்லாமும் நான் வீடியோ பண்ணியிருக்கேன். அந் அதை பற்றி தான் நான் இப்போ வந்து வீடியோவில் சொல்ல போகிறேன். எனக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய வீடியோ பார்த்து எல்லாருக்கும் பெரிய நன்றி. எனக்கு வந்து ஒன் கே சப்ஸ்கிரைபர் ஆகிருக்கு. அது எல்லாம் என்னோடய ஃபாலோவர்ஸு உங்களுக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா அவ்வளோதான், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து நாங்கள் போகிறச்ச பிடிச்சோம் அந்த மவுண்டன். இது வந்து மாதுளம்பழம் செடி. சின்னதாக ஒரு தோட்டம் இருந்தது. அப்புறமா இந்த சைடு செம்பருத்தி இருக்குது, அந்த பூச்செடி. அப்புறமா இந்த சைடு சாமந்தி பூச்செடி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறமா இந்த சைடு எலுமிச்சை, இது மல்லி, சாரி மல்லி செடி. இது எலுமிச்சை பழம் செடி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாங்கள்லாம் ரொம்ப ரேர் இதெல்லாம் பார்க்குறது. இது வந்து வாடாமல்லி பூவு. இது மாலையில் தான் பார்த்துருக்கேன், செடியில் பார்க்குறேன் இப்போ தான். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு செடி, இந்த செடி இல்லாமல் எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நடக்காது, அதுதான் வெத்தலை செடி. அப்புறம் தேக்கு மரம், கொய்யா மரம், அந்த சைடு வாழை மரம் இருந்தது. வாழைக்கன்று வச்சுருக்காங்க. அப்புறமா ஒத்தையில் ஒரு தென்னை மரம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு மாங்கன்று நிற்கிது, மேலே ஒத்தையில் நிற்கிது தென்னை மரம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பிடிச்சேன். இது வந்து வில்வ மரம். இது வந்து சிவனுக்கு ரொம்ப உகந்த மரம். இது இந்த இலை கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. சிவனுக்கு எடுத்துகிட்டு போய் அவ நம்ம கொடுக்கலாம், கோவிலில் பூஜை பண்ணி தருவாங்க. இது வந்து மணி பிளான்ட்டு. இது கற்பூரவள்ளி. இது மிளகாய் செடி. இது வந்து சாமந்தி பூ இங்கே வச்சுருக்காங்க. இது மல்லி, கொடிமல்லி சொல்லுவாங்க. இதுதான் சாமந்தி. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு, எல்லோ கலர் ரொம்ப அட்ராக்ஷனாக அழகாக இருக்குது. அப்புறமா அந்த சைடு ஒரு ரோஸ் செடி இருக்குது.
இது அப்புறமா தக்காளி செடி, கற்றாழை, இது வந்து இஞ்சி செடி, இது பட்ரோஸு. அப்புறமா இந்த சைடு வந்து ஷோ செடி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செடியெல்லாம் எங்கள் ஊரில் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி செடி எங்கள் ஊரில் வைக்க முடியும், இந்த மாதிரி தொட்டியில் வச்சு வைக்க முடியும். இது அதுதான் இவ்வளோ பிடிச்ச வீடியோ. இது அண்ணியோட அம்மா வீடு. இது கிளம்பிட்டோம் ஊருக்கு. மாலையில் ஒரு தருணம், அழகான ஒரு தருணம், சூரியன் அப்படியே மறையிற தருணம். இது வந்து ஹைவே ரோடு. லைட் செட்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. என் பையன்தான் வீடியோ பண்ணான், ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறச்ச. நாங்கள் காரில் போகிறதுனால அது எங்களுக்கு கிட்ட ரொம்ப நல்லாவே தெரிஞ்சது. அப்புறமா போயிட்டே இருந்தோம். ரொம்ப தூரம் இல்லையா, பெங்களூர் டு காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தான் எங்கள் ஊர். அதனால் ஒரு வீடியோ, லாங் வீடியோ போட்டுட்டேன். உங்களுக்கு பிடிக்குதா என்னமோ தெரியல, ஒரு லாங்காக ஒரு வீடியோ போட்டேன். இது வந்து பஸ்ஸு, ரொம்ப டூரிஸ்ட் பஸ்ஸு, எவ்வளோ அழகாக இருந்தது. என் பையன் வீடியோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கான். ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் பெங்களூருக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. இது எலக்ட்ரானிக் சிட்டி டோலு, பெங்களூரு டோல். இது லாஸ்ட்டு டோலு நாங்கள் கட்டுறது. எலக்ட்ரானிக் சிட்டி இங்கே அங்கே வந்துட்டோம். Thank you.